வந்தே மாதரம். தென் சென்னை வேட்பாளர் Jebamani ஜனதா பரிவார் ஆசி பெற்ற வேட்பாளர் எம்ஜி ராமு கார்பரேஷன் கவுன்சில் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி வடியாமல் எப்படி தேங்கி இருக்கிறது பாருங்கள். கொசுவும் வருது. எங்கள் கையில் கொசு பாட்டு இல்லை, இல்லைன்னா கொசு பாட்டையும் அடித்து காட்டுவோம். கடகடன்னு மோத ஊற்றுங்க ஐயா. என்ன நாறுதா? ஐயையோ, நாற்ற பேர் வருதான். இதனால் மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகிறது நான் சந்தேகப்படுகிறேன். நான் இப்படி கேவலமாக நாற்று அடிச்சதுன்னா என்ன சார்? டார்ச் கொசு பேட் இருக்கா ஐயா உங்ககிட்ட? ஹலோ, கொசு பேட் இருக்கா? கொசு பேட் இருக்கா என்ன? ஊற்று ஊற்று ஊற்று. அதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்டேன்.
டயர்ட் ஆகல, கேட்குது.
இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று. அதனால் சென்னை நகர கார்பரேஷன் உடனடியாக இந்த மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்கும் கால்வாய்களிலிருந்து இந்த தண்ணீரை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் Jebamani ஜனதா கட்சி சார்பாக. தென் சென்னை வேட்பாளர் இல்லைன்னா எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்கியிருக்கோ அதெல்லாம்
கூட்டு.
வா வா, இன்னும் கொஞ்ச நேரம் ஊற்று. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து 4000 கோடி நஷ்டம்னு யாரும் கேட்குறதுக்கு துப்பு இல்லை. அதனால் ஒத்த கருத்துடைய நண்பர்கள் இதை அவங்களுக்கு பதில்கள் இதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உள்ளே போகுதா தண்ணி?
போகாது.
போகல, எங்கேயுமே போகாமல் இவ்வளோ தண்ணி தேங்கினேன்னா என்னத்துக்கு ஆகும்? கொசு தான் வரும், மலேரியா தான் வரும், டெங்கு தான் வரும். இன்னும் இந்த நாற்றத்தில் இன்னும் என்ன பெரிய பெரிய வியாதி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயா கொஞ்சம் பாருங்கங்க, வேட்பாளர் இவர் தான் ராமு, தென் சென்னை வேட்பாளர், ஜனதா பரிவார ஆதரவு பெற்ற Jebamani ஜனதா கட்சி வேட்பாளர். அவருடைய சின்னம் டார்ச் லைட். வரும் தேர்தலில் மறவாமல் நாங்கள் என்ன பிரச்சாரம் பண்ணலன்னு நினைக்காதுங்க, அங்கே கலெக்ட் பண்ணி தான் செய்கிற ஆளுங்க. அதனால் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.